ஒன்பதாம் வகுப்பு தமிழ், திராவிட மொழி குடும்பம். மொழிகளின் காட்சி சாலை. இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. இவற்றை நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கின்றனர். அவை இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் என அழைக்கப்படுகின்றன. திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழி எனப்படுகிறது. திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரில பட்டர். தமிழென்னும் சொல்லிலிருந்து திராவிடா என்னும் சொல் பிறந்தது மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். ஹிராஸ் பாரதியார் என்பவர் இம்மாற்றத்தை தமிழ், தமிழா, தமிழா, டிரமிளா, ட்ரமிளா, திராவிடா, திராவிடா என்று வந்ததாக விளக்குகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டு வேறுபட்டவை எனவும் இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளும் செல்வாக்கு செலுத்துகின்றன எனவும் குறிப்பிட்டார். திராவிட மொழி குடும்பம் மொழிகளின் பரவிய நில அடிப்படையில் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்றாக வகை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தென் திராவிட மொழிகளாவன தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா ஆகியன தென் திராவிட மொழிகள். நடு திராவிடம் தெலுங்கு, குயி, கூவி குவி, கோண்டா, கோலாமி, கொலாமி, நாய்க்கி, பெங்கோ, மாண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, கோயா ஆகியன நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் குரூக், மால்தோ, பிராகுயி ஆகியன வட திராவிட மொழிகள். இந்த மூன்றையும் சேர்த்து மேல் பார்த்த பட்டியலில் உள்ள இருபத்தி நான்கு மொழிகளைத் தவிர அண்மையில் கண்டறியப்பட்ட எருகலா, தங்கா, குறும்பா, சோழியா ஆகிய நான்கு மொழிகளையும் சேர்த்து திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு என கூறுவர். தெரிந்து கொள்வோம். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என கால்டுவெல் கூறியுள்ளார். சொற்களின் இன்றியமையா பகுதி வேர்ச்சொல், அடிச்சொல் எனப்படும். திராவிட மொழியில் சொற்களை ஆராய்ந்தால் அவை பொதுவாக அடிச்சொற்களை கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. உதாரணமாக அடிச்சொல் திராவிட மொழி கண் என்பது தமிழ், கண்ணு என்பது மலையாளம் கன்னடம், கண்ணு என்பது தெலுங்கு குடகு, கண் என்பது குருக், கொன் கென் என்பது பர்ஜி, கொன் என்பது தோடா. திராவிட மொழிகளின் எண்ணுப் பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன. மூன்று என்பது தமிழ், மூணு என்பது மலையாளம், மூடு என்பது தெலுங்கு, மூறு என்பது கன்னடம், மூஜி என்பது துளு.
குறில் நெடில் வேறுபாடு. திராவிட மொழிகள் உயிரெழுத்துக்கள் உள்ள குறில் நெடில் வேறுபாடுகள் பொருளை வேறுபடுத்தி தருகின்றன. அடியானது குறில், ஆடி என்பது நெடில், வழி என்பது குறில், வாழி என்பது நெடில். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? அகத்தியலிங்கம். தமிழின் தனித்தன்மை. தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும். Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, பிஜித்தீவு ஆகிய நாடுகளில் மட்டுமல்லாமல் தென் Africa, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளிலும் தமிழ் மொழியானது பேசப்படக்கூடிய பெருமைக்குரிய தமிழ் மொழியாகும். தமிழ்மொழி மொரிசியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழியானது இடம்பெற்றுள்ளது. ஏனைய திராவிட மொழிகளை விடவும் தமிழ்மொழி தனக்கென தனித்த இலக்கணத்தை பெற்று தனித்தியங்கும் மொழியாகும். திராவிட மொழிகளுள் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும். தமிழ் மொழி திராவிட மொழிகளின் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. ஒரே பொருளை குறிக்க பல சொற்களை அமைத்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்பிய பெற்ற மொழி தமிழே ஆகும். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளின் பெரும்பாலானவை தமிழாலேயே அமைந்து காணப்படுகின்றன. தமிழின் பல அடிச்சொற்களின் ஒலிகள் ஒலியன்கள் ஒலி இடம்பெயர்த்தல் என்ற விதிப்படி பிற திராவிட மொழியின் வடிவம் மாறியிருக்கின்றன. சுட்டுப் பெயர்களும் மூவிடப் பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. தமிழ்.